Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஹெல்த்தியான சேம் டைம் ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். வாழைப்பூ ஃப்ரை தான். வாழைப்பூன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு கசப்பு ஸ்மெல்னு பயமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் காமிக்கிற இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா கசப்பு இருக்காது, ஸ்மெல் இல்லை, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ வீடியோ எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் காய்ஸ். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திக்கோங்க. லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல நம்ம வாழைப்பூவோட பெனிஃபிட்ஸ்னு என்னென்னு பார்த்துடலாமா? வாழைப்பூ வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தி மக்களே, எஸ்பெஷலி லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது. டைஜஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும், பாடியில் ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். ஆனால் கரெக்டாக க்ளீன் பண்ணலைன்னா டேஸ்ட்டு ஸ்பாயில் ஆகிடும். ஸோ க்ளீனிங் ஸ்டெப் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ வாழைப்பூ ஃப்ரை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? கடலை மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், காஷ்மீரி மிளகாய்த்தூள், உப்பு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை எலுமிச்சைப்பழம். இப்போ முதல்ல மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அது கூட நாலு ஸ்பூன் வந்துட்டு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கலருக்கு கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு நீங்கள் அப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஆட் பண்ணிக்கிட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக அரை லெமனை வந்துட்டு புழிஞ்சு விட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நல்லா கை விடாமல் இப்படி கலக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அந்த கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகும். இந்த பேட்டர் வந்துட்டு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, நார்மலாக இருக்கணும். லாஸ்ட்டாக இதில் வந்துட்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வாய் தொல்லை இருக்கவங்களுக்கு வந்துட்டு யூஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக போட்டுக்கலாம். இப்போ இந்த பெருங்காயம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அவ்வளோதான், நம்மளோட பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் போதும். இப்போ இந்த பேட்டர்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைப்பூ வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். இந்த வாழைப்பூவெல்லாம் இந்த பேட்டரில் சேர்த்துட்டு அந்த மசாலா எல்லாமே இந்த வாழைப்பூவில் இறங்குற அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நான் செஞ்ச திங்ஸ் வச்சுட்டு நீங்கள் மசாலா அதில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் readymade chilli chicken sixty five masala இருக்குல்ல, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா மீன் சில்லிக்கு போடுவாங்கள்ல அந்த மசாலா ரெடிமேடாக நீங்கள் அந்த ஒரு மசாலாவே ஆட் பண்ணிக்கலாம். அதுலேயும் எல்லாமே இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். அதில் நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே வாழைப்பூ மேலே வந்துட்டு எல்லாமே கலந்துருக்க மாதிரி நீங்கள் அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுவும் இல்லாத வாழைப்பூ வந்துட்டு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இப்போ நீங்கள் இதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்களா? இப்போ இதை மிக்ஸ் பண்ணதை வந்துட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் மீடியம் வெயில் இருக்குல்ல, வெயிலில் வச்சுட்டு இதுக்கப்புறம் நீங்கள் பொரிச்சிங்கன்னா டேஸ்ட்டு சும்மா சூப்பராக வரும். இதுதான் இதோட சீக்ரெட்டு. இப்போ அவ்வளோதான், நம்ம போய் வெயிலில் பத்து நிமிஷம் வச்சுட்டு வந்துடலாம்.
இப்போ பத்து நிமிஷம் வெயிலில் வச்சுட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், ஒன்றோட ஒன்றா ஒட்டியிருக்கா, மசாலா எல்லாமே அது மேலே பட்டிருக்கா பாருங்கள். இப்போ தான் அந்த மசாலாலாம் அதில் ஒட்டிக்கிட்டு சூப்பராக வரும். வாங்க எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்துட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வாழைப்பூவில் மசாலா போட்டு வச்சுருக்கோம்ல, ஒவ்வொரு பூவாக இப்படி எடுத்து போட்டுக்கலாம். அங்கே பாருங்கள், நல்லா பொரியுது. இந்த அளவுக்கு எண்ணெய் வந்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடாக இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எண்ணெய் வந்து நம்ம போடுறப்பே தீஞ்சிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே எண்ணெயை நல்லா சூடு பண்ணிட்டுருங்க. ரொம்ப அதில் அதிகமாக போட்டு அதில் நெருக்க வேண்டாம் வாழைப்பூவை. ஸோ மீடியமாக போட்டு கொஞ்சம் கரெக்டாக அதில் கேப் இருக்கிற அளவுக்கு வேகிற அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். வாழைப்பூ பாருங்களேன், அப்படியே நெத்திலி மீன் மாதிரியே தான் இருக்கும். இது அதனால தான் சைவ நெத்திலி மீன் சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. இதை சாப்பிட்றப்ப கூட நீங்கள் உங்களுக்கு வந்துட்டு நெத்திலி மீன் சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் ஒரு நாள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ சில்லி வந்துட்டு நல்லா வெந்துருச்சு போல், ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், கரண்டி வச்சுட்டு நல்லா அந்த எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டிக்கோங்க. இல்லைன்னா டிஷ்யூ பேப்பரில் வச்சிங்கன்னா டிஷ்யூ பேப்பரே எண்ணெயில் இழுத்துரும். இங்கே பாருங்களேன், நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், கையில் எடுத்து உடச்சா படக்குன்னு உடையுது. இந்த அளவு கிறிஸ்பியாக இருக்குது. இந்த வாழைப்பூ சில்லி சூப்பராக வந்திருக்கு. கொஞ்சம் கூட வாழைப்பூ டேஸ்ட்டே வரவே இல்லை. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்க்கலாம். இதை சாப்பிட்றப்ப அப்படியே ஃபிஷ் ஃப்ரை மாதிரியே ஃபீல் ஆகும். இது உங்கள் குழந்தைங்க, இப்போ வயசானவங்க யார் இந்த வாழைப்பூ பிடிக்கலன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உண்மையாலுமே இதை ஃபிஷ்ஷுன்னு நினச்சிட்டு தான் சாப்பிடுவாங்க அவங்க. நீங்கள் இதை கண்ணை மூடிட்டு டேஸ்ட்டு பண்ணலாம். யாராலையுமே வாழைப்பூன்னு கண்டே பிடிக்க முடியாது. இது கூட நீங்கள் வெங்காயம் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா அப்படியே பக்காவாக காம்பினேஷனாக இருக்கும். கூட நீங்கள் மேலே வந்து பெப்பர் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.